வாரத்துக்கு ஒரு முறை இந்த ஹெர்பல் யூஸ் பண்ணுங்கள். கண்டிஷ்னர் வாங்குற செலவே மிச்சமாகும். இந்த வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணலாம். ஹேர் வந்து சில்கி அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அந்த நரைமுடி, இச்சிங் எல்லாமே இது வந்து க்யூர் பண்ணும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். அதுமாரி 10 செம்பருத்தி தழை எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே என்ன பண்ணணும், நம்ம ஹேரை நல்லா சில்கியாக ஆக்கும் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். இது ரெண்டும் யூஸ் பண்ணும்போது. அது கூடவே ஒரு கைப்பிடி முருங்கைத்தழை எதுக்கு சேர்க்குறேன்னா, நம்ம ஹேரை ஒரு பூஸ்டப் கொடுக்கும் க்ரோத் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவே மருதாணி தழை. மருதாணி தழையை யூஸ் பண்ணுறேன்னா, மருதாணி தழை நம்ம ஒயிட் ஹேர்லாம் இருக்குல்ல, அதை வந்து க்ரே ஹேராக மாற்றுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் அதே மாதிரி கருவேப்பிலைன்னா, கருவேப்பிலையுமே நம்ம ஹேரை அயன் இருக்கிறதுனால கருவேப்பிலையில், ஸோ ஹேரை நல்லா பூஸ்டப் பண்ணி க்ரோத் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த கத்தாழை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கத்தாழை. இந்த கத்தாழையை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கும் போது பாடி ஹீட்டை அவ்வளோ ரெடியூஸ் பண்ணக்கூடியது இந்த கத்தாழைக்கு தன்மை உள்ளது. அதே மாதிரி இதை எப்படி நம்ம சாப்பிட்லான்னா, கத்தாழை இருக்க ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 10 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை கொஞ்சம் கசப்பு தெரியும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவு மோர் சேர்த்து லைட்டாக சால்ட் சேர்த்து அடித்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா இந்த வெள்ளைப்படுதல், இந்த ஹீட் ரெடியூஸ் எல்லாமே சரியாகக்கூடியது இந்த கத்தாழை. ஸோ அதனால தான் கத்தாழை சேர்க்குறோம். அதுக்கப்புறமா என்ன சேர்க்கணும், இந்த பொடுதலை. பொடுதலை எதுக்குன்னா, இந்த இச்சிங் ப்ராப்ளம் இருக்குல்ல, பொடுகு ப்ராப்ளம், இச்சிங், அரிப்பு எல்லாத்துக்குமே இது. அதனால தான் இதுக்கு பேருமே பொடுதலைன்னு பேர் வந்தது. இதை சேர்த்து அந்த பொடுகு தொல்லையுமே நீங்கும். இதை வந்து மழைக்காலங்களில் யூஸ் பண்ணாதீங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஹேர் அண்ட் சூப்பராக இருக்கும், சில்கியாக அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அந்த க்ரே ஹேரு எல்லாமே இது வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடியது. இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் என்னென்னா டபுள் பாயிண்ட் மெத்தட்ல லைட் லைட் சூடு பண்ணிவிட்டு யூஸ் பண்ணால் இன்னுமே அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாடி ஹீட் பாடி உள்ளவங்க அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் உள்ள லேயர் பை லேயர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா வச்சு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ணும்போது ஷாம்புலாம் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். அப்படியே யூஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தலையில் இருக்கும். நம்ம நல்லா ஒரு பெரிய பல்சி போச்சு எடுத்தால் அது ஃபுல்லாக வந்துடும். அண்ட் ஹேர் பார்க்கும்போது அவ்வளோ ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே அரைக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஹேரில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஹேரை லேயர் பை லேயராக எடுத்து நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்து ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வாஷ் பண்ணுங்கள். இது வாஷ் பண்ணும்போது ஷாம்புலாம் யூஸ் பண்ணாதீங்க. இதுவே யூஸ் பண்ணாலே ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்கும். நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமே அதனுடைய தலையில் நம்ம தலையில் இருக்கும். ஒரு பெரிய பல்சி போச்சு எடுத்துக்கலாம், அதில் ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கோல்டு சீக்கிரமாக பிடிக்கும் இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இதை வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ண முடியலைனாலும் வேலைக்கு போகிறவங்களாம் மோஸ்ட் ஆஃப் முடியாது. ஸோ மாதத்தில் ஒரு தடவையாவது யூஸ் பண்ணுங்கள். ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.